வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
வங்கக்கடலில் அந்தமான் தீவுகள் அருகே நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று இரவு காலை 11:30 மணியளவில் அக் 26 மோந்தா புயலாக உருமாறி வலுவடைந்தது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலெர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயல் எதிரொலி ஆந்திராவில் கடற்கரைகள் மூடல். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக ஆந்திராவில் உள்ள கடற்கரைகள் மூடப்பட்டுள்ளன. கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி, நெல்லூர் உள்ளிட்ட கடற்கரைகள் முன்னெச்சரிக்கையாக மூடல். ஆந்திராவில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றமாக உள்ளது. மையம் கொண்ட புயல் சென்னைக்கு 520 கி.மீ. தென் கிழக்கில் மோந்தா புயல் மையம் கொண்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான புயல் மணிக்கு 18 கி.மீ. வேகத்தில் நகர்கிறது. தெருநாய்கள் விவகாரம் உச்ச நீதிமன்றம் உத்தரவு. தெருநாய்கள் விவகாரத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யாத தலைமைச் செயலர்கள் ஆஜராக உச்ச நீதிமன்றம் உத்தரவு. 2 மாதம் அவகாசம் வழங்கியும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யாததால் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில தலைமைச் செயலர்கள் வரும் 3ஆம் தேதி ஆஜராக உச்ச நீதிமன்றம் உத்தரவு அளிக்கப்பட்டது.